வன்னியர் சங்கம் நடத்தும் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் நான் கலந்து கொள்வதற்கு மேடை ஏறிய போது என்னுடைய கண்கள் ஒரு நிமிடம் பணித்தன தமிழில் சொல்லுவார்கள் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் என்று சொல்லுவார்கள் இந்த மாநாட்டில் ஒரு பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக ஒரு பறையர் பேரவின் தலைவராக நான் இந்த மாநாட்டில் பேசுகிறேன் ஆனால் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் மேலவளவு முருகேசன் என்பவர் எங்கள் சமூகத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார் அவருடைய நினைவு நாளுக்கு நான் மதுரைக்கு அஞ்சலி செலுத்தப் போகிறேன் எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் சமூகத்தின் அடையாளம் என்று சொல்கிற நபர் பறையன் என்று யாராவது சேரிக்குள் வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை என்று சொன்னார் ஒரு சொந்த சமூகத்தில் ஒருவன் வந்தால் அந்த நாயை செருப்பால் அடித்து விரட்டுங்கள் பறையன் என்ற பெயரிலே வருபவனை என்று சொன்ன இந்த சமூகத்தில் தான் பழைய சமூகத்திலே இருந்த அந்த மூர்த்தியை அந்த சமூகத்தின் சார்பாக மேடை ஏற்றுங்கள் என்று சொன்ன மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ஐயா அவர்களுக்கும் எனது நெஞ்சாத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுவாக மருத்துவர் ஐயா அவர்கள் யாரையும் அதட்டிப் பேசி நான் பார்த்ததில்லை ஆனால் அவர் அதிர்ந்தும் பேசியதில்லை ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் அரசியலாக பேசக்கூடியவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அரசியல் சொல்லி அத பண்ணு இத பண்ணுன்னு தெருவுல இட்டு நம்மாண்டு போற வேலையை செய்கின்ற இந்த சமூக தலைவர்கள் இருக்கிற நிலையில் ஒவ்வொரு வார்த்தையையும் அரசியலாக பேசக்கூடியவர் நம்முடைய மருத்துவர் நீங்க அண்மையில் பார்த்திருக்கலாம் யார் யார்கிட்ட போய் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கேட்பது வெட்கம் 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 இந்த மூணு வார்த்தை தான் சொன்னார் அந்த மூணு வார்த்தைக்கும் அந்த மூணு முறை சொல்லியதற்கும் மூவாயிரம் அர்த்தங்களை இந்த சமூகத்தில் நாம் சொல்லலாம் வெட்கண்ணா நான் தமிழ நான் யார்கிட்ட எனக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுன்னு கேக்குறது இன்னொன்னு நான் பெரும்பான்மை நான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறேன் நான் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிற உன்னிடம் வந்து நான் பத்து புள்ளி அஞ்சு கேட்கணுமா வெட்கமா இருக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற தமிழக மக்களை தமிழர்களை பார்த்து எனக்கு வெக்கமா இருக்கு என்னைய அங்க போய் கேட்க சொல்லி நீங்க நினைச்சு வச்சிருக்கீங்களே எனக்கு வெக்கமா இருக்கு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு நீங்க இப்ப மருத்துவர் ஐயாவ எல்லாரும் வந்து இன்னைக்கு தமிழகத்திலே இருக்கிற பல ஊடகங்கள் இவரை ஒரு வன்முறை தலைவர் என்னது பொதுவா தமிழக தலைவருக்கு எதிராக பல ஊடகங்கள் தமிழர் அல்லாதவர் கையிலே இருப்பதனால் அவரை இப்படி சித்தரிக்கிறான் இப்போ ஒவ்வொரு சமூகத்திலும் சில ஆதிக்கம் எண்ணம் கொண்டவர்கள் இருப்பார்கள் நான் மறுக்கவில்லை அது எல்லா சமூகத்திலும் இருப்பார்கள் ஒரு சமூகத்திலே ஆதிக்கம் எண்ணம் கொண்டவர்கள் செய்கிற ஒரு சின்ன சின்ன தவறுகளை ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தின் மீது திணிப்பது கொடுமை நான் அறையிலே இருந்த போது கூட பலர் வந்து நம்ம வன்னிய சகோதர தம்பிகளை சந்தித்தார்கள் புகைப்படம் எடுத்தார்கள் சென்னையில் அண்ணன் அன்புமணி அவர்களை வைத்துக் கொண்டு நான் ஒன்றை சொன்னேன் இந்த சமூகத்தில் வன்னியர் சமூகத்திலும் பழைய சமூகத்திலும் ஆங்காங்கே சில முரண்பாடுகள் நடக்கின்றன அந்த முரண்பாடுகளை வன்னியர் சமூகத்தின் சார்பாக நீங்களும் சமூகத்தின் சார்பாக நாங்களும் வந்து இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னேன் இன்றைக்கு அறையிலே வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட அத்துணை சகோதரர்களும் நீங்கள் சரியாக சொன்னீர்கள் இதை நடைமுறைப்படுத்தினால் வாங்க வேண்டிய இடத்திலே இருக்கிற நாம் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருப்போம் என்பதை நாம் மறந்து சொல்லி சொல்லி எங்கள் வற்புறுத்துங்கள் என்று சொன்னார் உண்மையிலேயே இருக்குமான பிரச்சனைகள் நாம் இருவரும் சேர்ந்து நின்றால் தமிழகத்தில் பல பூட்டுக்கள் உடைப்படும் சிலரின் வெளிச்சம் சிலரின் முகமூடிகள் கிழிக்கப்படும் இங்கே திராவிடம் என்ற பெயரால் தமிழர்களை பிரித்தாளுகிற சில பிரிச்சுக்காரர்கள் சூழ்ச்சிக்காரர்களின் அந்த சூட்சிம வேலைகள் தமிழகத்தில் இருந்து அப்புறப்படுத்த வரும் நான் குடிதாங்கி என்றும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் உடலை தன்னுடைய தோளிலே சுமந்தார் அதனால் இவர் தமிழ் குடிதாங்க சொன்னீங்கல்ல என்னுடைய தந்தை கூட என் பக்கத்திலே உட்கார்ந்து ஒரு மணி நேரம் எனக்கு உணவு பரிமாறியதில்லை மருத்துவரையா என் பக்கத்தில் உணவு பரிமாறினார் என்று சொன்ன நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் இருக்காதுன்னு இதை நீங்க சொல்லல இந்த திராவிட கட்சிகள் இதை சொல்ல வைக்கிறார்கள் எனவே நாம் இன்றைக்கு இப்ப பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சம்பந்தமாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தார் இருக்குன்னு கேக்குறார் ஏ எனக்கு தேவை பத்து புள்ளி அஞ்சு என்னிடம் இவ்வளவு கூட்டம் இருக்கிறது அதை வைத்து நான் வாங்கி கொள்கிறேன் சொல்லக்கூடாதா எனவே இந்த தமிழ் சமூகம் ஐயா மருத்துவரை எதிர்பார்க்கிறது தமிழ் சமூகம் மருத்துவரின் பின்னாலும் நிற்பதற்கு தயாராக இருக்கிறது எனவே இந்த இருபெரும் சமூகங்களையும் நாம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் இன்றைக்கு விடுதலை புலிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு காலத்தில் சர்வதேச சமூகம் மூலம் ஒரு பாடல் பல மேடைகளில் ஒழிக்கப்பட்டது அதுதான் புலிகள் தோழரே புரட்சி வீரரே ராமதாசரே புலிகள் தோழரே புரட்சி வீரரே ராமதாசரே என்று இலங்கையில் எழுதிய பாட்டு தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அந்த பாட்டு ஒழிக்கப்பட்டது அன்றைக்கே தமிழினம் மருத்துவரின் பின்னால் அநீதிர தயாராக இருந்தது எனவே இந்த சமூகத்தில் இருக்கிற முரண்பாடுகளை கலைந்து தமிழராக நாம் ஒருங்கிணைய வேண்டும் அப்படி நடந்தால் நாம் எவரிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்